السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بعد بفضل بسم الله الرحمن الرحيم. إذ يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் 21 நோன்புகள் 22வது தராவி தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுவரை நாம் செய்த அமல்கள், இனி செய்ய இருக்கக்கூடிய அமல்கள் அனைத்தையும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மிடத்திலிருந்து அங்கீகரிப்பானாக. எஞ்சியிருக்கக்கூடிய நாட்களை பயனுள்ள நாட்களாக, யாருக்கும் எந்த விதத்திலேயும் கெடுதிகள் செய்யாமல் நம்மை நாம் முழுமையாக அமலுடைய விஷயத்தில் கவனமாக இருக்கக்கூடிய அற்புதமான ரமலான் மாதத்தினுடைய மூன்றாவது 10 நாட்கள்ல நாம இருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு ஓதப்பட்ட சூறாக்கள் காஃப், தாரியாத், தூர், நஜ்மு, கமர் ஏறத்தாழ ஒரு 5 சூறாக்கள் முழுமையாக ஓதி முடிக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ஓதப்பட்ட வசனங்கள்ல நம்முடைய சிந்தனைக்கு ஒரு வசனம் இது எத்தலக்கல் முத்தலக்கியானி காஃப் சூறாவில் வருது. அல்லாஹ் அந்த ஆயத்துல என்ன சொல்றான் அப்படின்னா, நாம செய்யக்கூடிய நன்மையான காரியங்கள், நாம செய்யக்கூடிய தீமையான காரியங்கள் எதுவாக இருந்தாலும் தனித்தனியாக எழுதுவதற்காக நம்முடைய தோல் புஜத்துல அல்லாஹ் 2 வானவர்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அவர்கள் நாம செய்யக்கூடிய நன்மைகளையும் எழுதுவார்கள், நாம் செய்யக்கூடிய தீமைகளையும் எழுதுவார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு இப்படி ஒரு ஆயத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். இந்த ஆயத்து எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா, நாம் பேசக்கூடிய, குறிப்பாக நாம் பேசக்கூடிய நம்முடைய நாவிலிருந்து வெளிப்படக்கூடிய வார்த்தைகளை, ஏன்னா இந்த வார்த்தைகளை கொண்டுதான் எல்லா விதமான நன்மைகளும், இந்த வார்த்தை நம்முடைய நாவிலிருந்து வெளிப்படக்கூடிய வார்த்தைகளை கொண்டுதான் எல்லா விதமான தீமைகளும் ஏற்படுகிறது. அப்படிங்கிறதுனால இந்த ஆயத்து நாவு சம்பந்தமாக, நம்மளுடைய நாவை நாம கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறது சம்பந்தமாக இந்த ஆயத்தை நமக்கு உணர்த்துகிறது. எனவே அளவுல சின்னது, ஆனால் பெரிய விளைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உறுப்பு நம்முடைய உடல்ல இருக்கும் அப்படின்னு சொன்னா அது நாவைத்தான் நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும், கணவன் மனைவி, பெற்றோர்கள் பிள்ளைகள், ஒரு சமூகத்தினுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு முஹல்லாவினுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு மிக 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 முக்கியமான ஒரு காரணம் நம்முடைய நாவு தான் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் காலையில இதா அஸ்பஹ இப்னு ஆதம், ஒவ்வொரு மனிதனும் காலையில எந்திரிக்கக்கூடிய நேரத்துல ஃபைனல் அஅலா குல்லுஹா துகஃபிர் லிசான், உடல்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுமே நாவை பார்த்து சொல்லுமா, நீ கொஞ்சம் பணிவாக நடந்துக்கோ. நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய கண்ணு, கை, கால், மூக்கு, காது, நம்மளுடைய உறுப்புகள்ல இருக்கக்கூடிய நாவை தவிர எல்லா உறுப்புகளுமே அந்த நாவிடத்தில் சொல்லுமா, கொஞ்சம் நீ இன்னைக்கு நீ பணிவா நடந்துக்கோ, ஏன்னா நீ அல்லாஹுவை அஞ்சிக்கோ, ஏன்னா ஃபைன்னமா நஹ்னு பிக, உன்னை கொண்டுதான் நாங்கள் செயல்படுகிறோம், உன்னை கொண்டுதான் நாங்க இருக்கிறோம் அப்படின்னு எல்லா உறுப்புகளுமே அந்த நாவிடத்துல சொல்லுமா. நீ சரியாக இருந்தால் நாங்க இன்னைக்கு சரியாக இருப்போம், நீ கோணலாகி விட்டால் நாங்கள் கோணலாகி விடுவோம். ஏன்னா ஒரு மனிதன் கெட்டு போவதும், ஒரு மனிதன் நல்லவனாக, ஒரு மனிதன் தீயவனாக பேசப்படுதுன்னு சொன்னா இந்த நாவை கொண்டுதான். இந்த நாவை நம்ம கட்டுப்படுத்தி கொண்டால் உண்மையிலேயே நமக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஒரு வெற்றி ஏற்படும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட மன் நஜாத், வெற்றினா என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அம்சிக அலைக லிசானக. நபிகள் நாயகம் நாவை பிடித்து சொன்னார்கள், இந்த நாவை நீ கட்டுப்படுத்திக்கோ, இந்த நாவை நீ கட்டுப்படுத்தி கொண்டால் உனக்கு வெற்றி அமைந்துவிடும், உனக்கு நீ இந்த உலகத்துல ஜெயிச்சுருவ, ஈர் உலகத்திலேயும் ஜெயித்து விடுவாய் என்று நபிகள் நாயகம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே அதை விட குறிப்பாக பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு கேடு என்ன அப்படின்னு சொன்னா அவர்களுடைய நாவு தான். அதுவும் குறிப்பாக பெண்கள் அவர்களுடைய நாவுடைய விஷயத்துல வம்ப விலை கொடுத்து வாங்குறதுன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி பெண்கள் இந்த நாவுடைய விஷயத்துல மிக மிக கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். யா மஅஷரன் நிசா, சபையில நிறைய பெண்கள் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு சபையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேசுறாங்க, யா மஅஷரன் நிசா, பெண்களே நீங்கள் தஸத்தக்ன, நீங்க அதிகமாக சதக்கா செய்யுங்க, வ அக்ஃபிர்னல் இஸ்திக்ஃபார், நீங்க அதிகமாக நீங்க இஸ்திக்ஃபார் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் இந்த வார்த்தையை சொல்றாங்க. ஃபஇன்னி ரஅய்தகுன்ன அக்ஸர அஹ்லின் நார், நான் உங்களை அதிகமாக நரகத்துல பார்த்தேன், நரகத்திலே அதிகமாக பெண்களை நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு விவரமான ஒரு பொம்பளை, ஒரு பெண்ணு எந்திரிச்சு, அதிக நாங்க மட்டும் அது என்ன நரகத்துல இருக்கணும், அப்படி என்ன நாங்க செய்யறோம், நாங்கெல்லாம் சரியா தானே இருக்கிறோம் அப்படிங்கிற பாணியில ஒரு பெண்மணி எந்திரிச்சு ரசூல்லாட்ட கேட்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்க அதிகமாக சாபமிடுகிறீர்கள். ஏன்னா அதுவும் சில பெண்கள் ஏதாவது ஒரு கூட்டத்துல ஒரு இடத்துல ஒரு 2-3 பெண்கள் சண்டை போடுறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க அவங்க கையை வச்சுக்கிறதோ அல்லது போட்டு புரண்டு எடுக்கிறதோ இல்ல, அதுல நாவல் அவ்வளோ, அதாவது வார்த்தைகளை தங்களுடைய நாவல இருந்து வரக்கூடிய வார்த்தைகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல, அவ்வளவு அசிங்கமான அருவருப்பான வார்த்தைகளை எல்லாம் பெண்கள் பயன்படுத்துவார்கள். எனவே நீங்கள் அதிகமாக சாபமிடுகிறீர்கள், உங்களுடைய கணவனிடத்துல நீங்கள் நன்றி இல்லாம நடந்துக்கிறீங்க அப்படிங்கிற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்களிடம் சொன்னார்கள். எனவே பொதுவாக ஒரு ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நம்மளுடைய நாவை நாம் கட்டுப்படுத்தி கொண்டால் நாம செய்யக்கூடிய எல்லா அமல்களுமே சீராக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏன்னா ஏதாவது வாயை ஏதாவது பேச்சை கொடுக்கலாம், ஏதாவது வாயை கொடுக்கலாம், ஏதாவது ஒண்ணு பேசலாம் அப்படின்னு நம்ம வாட்டுக்கு தோண தோண ஏதாவது நம்ம அதிகமாக தேவையில்லாத இடங்கள்ல தேவையில்லாத வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தி நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இவனுடைய வாய் முடியே இருக்க மாட்டான், என் வாயை திறந்தா ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பான் அப்படின்னு வாயை திறந்து நாம பேச ஆரம்பிச்சுட்டா, அதாவது தேவை உள்ள இடத்தில் தேவை உள்ள விஷயங்களை மட்டும் பேசணுமே ஒழிய தேவையில்லாத வார்த்தைகளை நம்மளுடைய நாவுகளிலிருந்து வந்துகிட்டே இருந்துச்சுன்னு சொன்னா அதுவே நமக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக வந்து அமைந்து விடும். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உலகத்துல நீ ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னா உன்னுடைய நாவை நீ கட்டுப்படுத்திக்கொள் என்பதாக சொன்னார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இம்மண்ணில் வாழும் காலம் எல்லாம் அல்லாஹ் ரசூல் நமக்கு சொல்லித் தந்த நற்காரியங்களை முழுமையாக பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இனி எஞ்சியிருக்கக்கூடிய நாட்களை பயனுள்ள நாட்களாக நாம் செலவு செய்வதற்கு, அதிகமான அமல்கள் செய்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.
ஆமீன்.
ரப்பனா அத்மிம் லனா நூரனா வக்ஃபிர் லனா இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர்.
ஆமீன்.
அல்லாஹும்ம அஅ்திக்னா மினன் நார் வஅத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன்.
ஆமீன்.
اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله.
ஆமீன்.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
ஆமீன்.
آمين. سبحان ربك رب العزة عما يصفون، سلام على المرسلين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله على محمد، يا رب صل عليه وسلم.